ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நமக்கெல்லாம் தெரியும், மொத்தம் எத்தனை நட்சத்திரம்? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உண்டு. அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகைன்னு இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆனால் இந்த புனர்பூச நட்சத்திரம் என்பது மிக மிக விசேஷமான ஒரு நட்சத்திரம். மற்ற நட்சத்திரங்கள் மாதிரி அல்ல, இது ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரம். அதுபோல் புனர்பூசம் என்பது ராமருடைய திருநட்சத்திரம். ஏராளமான சிறப்பு இந்த புனர்பூசத்துக்கு உண்டு. அதுபோல் நமக்கு பஞ்சாங்கம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்? யோகங்கள் பார்க்குறோம்னு வச்சுக்கிடுங்களேன். அதில் சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம், இந்த மூணு தான் தெரியும். பஞ்சாங்கப்படி இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்குது. அது பஞ்சாங்க யோகம், அது தனியாக வேறு இருக்குது. ஆனால் பொதுவாக பார்க்குறது மரண யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம், அவ்வளோதான். இப்போ ஒரு பஞ்சாங்கம் பார்க்கும்போது என்ன யோகம் இருக்குது? இன்றைக்கி மரண யோகம் இருக்குது, இன்றைக்கி எந்த விசேஷம் வைக்க வேண்டாம். இன்றைக்கி சித்த யோகம் இருக்குது, சரி வைக்கலாம். அமிர்த யோகம் ரொம்ப நல்ல, எல்லோருக்கும் பிடிச்சது. ஆக இந்த மூணு யோகம்தான் பார்ப்பாங்க. அது போக பஞ்சாங்கத்தில் இருபத்தி ஏழு யோகம் இருக்குது. அதை கணக்கு பண்ணி அவங்க யோகம்லாம் போடுவாங்க. அது பற்றி ஒன்று அது அவங்களுக்கு தெரியும். இப்போது இந்த புனர்பூச நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோமானா எப்படின்னா, மற்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லா நட்சத்திரம் எடுத்தோம்னா மரண யோகம் கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கும். எல்லா நட்சத்திரம் ஒரு நாள் ரெண்டு நாள் மரண யோகம் இருக்கும். அந்த மரண யோகம் எப்படி வருதுன்னா, அன்றைய நாள் இப்போ சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாளில் வந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் ஒரு சில விதி வகை உண்டு. அதை வெற்றி மரண யோகமெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த புனர்பூச நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோமானா இதில் மரண யோகம் என்பதே கிடையாது. சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த எல்லாம் சித்த யோகம்தான். நீங்கள் பஞ்சாங்கமே பார்க்க வேண்டாம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு திங்கட்கிழமை வியாழக்கிழமை பார்த்தோமானா அமிர்த யோகம் இருக்கும். மற்ற எல்லா நாளும் சித்த யோகம்தான். நீங்கள் பஞ்சாங்கம் பார்க்க வேண்டாம். இல்லை உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பார்த்துக்கணும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, சொல்கிறேன் உங்களுக்கு. நீ புனர்பூச நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம், யோகம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மண்டே அந்த சண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் எந்த ஒரு யோகம் மரண யோகம் என்பது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நட்சத்திரம் இந்த முரு புனர்பூச நட்சத்திரம் தான். மரண யோகமே இல்லாத ஒரு நட்சத்திரம், ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். இதை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி, அந்த அளவுக்கு ஒரு விசேஷம் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ராமரோட நட்சத்திரங்கும்போது லேசியாக அந்த அளவுக்கு ஒரு விசேஷம் உண்டு. மற்ற எல்லா நட்சத்திரத்தை விட இதற்குத்தான் விசேஷம். மங்களானி போவோம்.